Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை பக்கத்தில் ஒரு தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்குறோமுங்க. 2 ஏக்கராங்க. பாருங்க, சூப்பரான தென்னந்தோப்பு தெரியுதுங்களா? நல்ல ஒரு அருமையான பக்கத்துலலாம் பாருங்க, லேஅவுட்டுக்கு பக்கமாக இருக்கிற தென்னந்தோப்புங்க. 2 ஏக்கராங்க. மரம் பாருங்கள், எல்லாமே நாட்டு மரம், சூப்பரான நாட்டு மரம்ங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனி கிணறுங்க, தனி இபி சர்வீஸ் இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டரில் இந்த தென்னந்தோப்பு லொக்கேட் ஆகிக்குதுங்க. செஞ்சேரி மலை மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமியே வருங்க. பக்கத்தில் ஃபுல்லாகவே லேஅவுட்டு தானுங்க. நம்ம தோப்பு சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா லேஅவுட்டு தானுங்க. பாருங்க, மரம் பாருங்க, அருமையான மரங்க. ஒரு சில மரமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நோய் விழுந்துருக்குங்க. இது வந்து நாட்டு மரம்ங்க. ஒரே ஒன்றை கண்ட மாதிரி இருக்குது பாருங்க மரம், சூப்பரான மரம்ங்க. செம்மண் பூமி, அருமையான பூமி, ஊரடி பூமி. இதனோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 2 ஏக்கராங்க. ஏக்கர் 75 ரூபா சொல்கிறாங்க. தனி கிணறு, தனி இபி சர்வீஸுங்க, தனி போர்வெல்லோடைங்க. நாளைக்கு வந்து உங்களுக்கு தோப்பு வேண்டாம் அப்படின்னீங்கன்னா லே அவுட் போட்டிங்கனாலே சென்ட் 4 லட்சம் 5 லட்சம் ரூபாய்க்கு போகிறோங்க. இந்த மாதிரி இடமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்க தான் வந்து விற்பனைக்கே வருங்க. பாருங்க, வில்லேஜ் தெரியுதுங்களா? அதே வில்லேஜ், அந்த தண்ணி டேங்க் தெரியறது தான் வந்து வில்லேஜுங்க. சூப்பரான தென்னந்தோப்புங்க. பாருங்க, லாரி போகுது பாருங்க. அதே வந்து மெயின் ரோடுங்க, செஞ்சேரி மலை மெயின் ரோடுங்க. பேப்பர்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. பூமி வாஸ்துப்படி சமசதுரமாக வருங்க. இந்த தென்னந்தோப்பை நீங்கள் பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.